நமது கும்பம் ராசிக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஒன்றாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் ஒரு வலுவான ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் தீவிரமான அணுகுமுறையை வளர்க்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு சவால்களை அமைதியான மனதுடன் அணுகும் போக்கோடு மிகவும் முதிர்ச்சியடைந்த மற்றும் பொறுமையான கண்ணோட்டத்திற்கு வழிவகுக்கும். அவர்கள் அடித்தளமாகவும் நடைமுறைக்கு ஏற்றவர்களாகவும் இருப்பார்கள். எளிதில் பீதி அல்லது உணர்ச்சி உச்சநிலைக்கு ஆளாக மாட்டார்கள். ஒன்றாவது வீட்டில் ராகு இருந்தால் ஒரு நபர் தைரியமானவராகவும் அச்சமற்றவராகவும் லட்சியவாதியாகவும் தோன்றுவார். சில சமயங்களில் அவர் சுயநலவாதியாகவோ அல்லது இரக்கமற்றவராகவோ கருதப்படுவார். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் தங்கள் உண்மையான சுயத்தை புரிந்து கொள்வதிலும், நெறிமுறை சிக்கல்களைச் சமாளிப்பதிலும், உணர்ச்சி ஏற்ற இரக்கங்களை நிர்வகிப்பதிலும் சிரமங்களைச் சந்திக்க நேரிடும். ஐந்தாவது வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் புத்திசாலித்தனம், கலைத்திறமைகள் மற்றும் படைப்பு வெளிப்பாட்டை மேம்படுத்துகிறது. ஜாதகக்காரர் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம், குறிப்பாக குழந்தைகளால், மேலும் அவர்கள் மூலம் செல்வத்தைப் பெறலாம். இந்த நிலைப்பாடு நல்ல கல்வி, ஞானம் மற்றும் நல்ல முடிவுகளை எடுக்கும் திறனைக் குறிக்கிறது. ஏழாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் ஒருவரின் மனைவி அல்லது வணிக கூட்டாளிகளுடன் இணக்கமான உறவுகளைப் பேணுவதில் சிரமங்கள் ஏற்படலாம். இது வாக்குவாதங்கள், தவறான புரிதல்கள் மற்றும் பற்றின்மை உணர்வுக்கு வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு காதல் திருமணங்கள், சாதி மறுப்புத் திருமணங்கள் அல்லது வயது அல்லது பின்னணியில் கணிசமாக வேறுபட்ட கூட்டாளிகள் உள்ள உறவுகள் போன்ற வழக்கத்திற்கு மாறான உறவுகளை நோக்கிய போக்கையும் குறிக்கலாம். ஐந்தாம் வீட்டில் புதன் இருப்பதால் அவர் புத்திசாலித்தனம், பகுப்பாய்வு திறன் மற்றும் கற்றல் மீதான ஆர்வம் ஆகியவற்றை மேம்படுத்துகிறார். இந்த வேலைவாய்ப்பு படைப்பாற்றலை வளர்க்கும், குறிப்பாக எழுத்து, தொடர்பு மற்றும் கலை வெளிப்பாடு போன்ற துறைகளில். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் தெளிவாகப் பேசக்கூடியவர்கள், நகைச்சுவையானவர்கள், மேலும் உரையாடல்கள் மற்றும் விவாதங்களில் ஈடுபடுவதை ரசிக்கிறார்கள். ஆறாவது வீட்டில் சூரியன் இருப்பவர்கள் பெரும்பாலும் மிகவும் விடாமுயற்சியுடன் தங்கள் வேலையில் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள், அதிகபட்ச உற்பத்தி மற்றும் வெற்றிக்காக பாடுபடுவார்கள். இந்த நிலைப்பாடு நல்ல ஆரோக்கியம், வலுவான உடலமைப்பு மற்றும் நோய்களை வெல்லும் திறனைக் குறிக்கும். இந்த நிலைப்பாடு சவால்கள் மற்றும் எதிரிகளை சமாளிக்கும் திறனைக் குறிக்கும். இது போட்டி சூழல்களில் வெற்றிக்கு வழிவகுக்கும்.